Hello friends, welcome to Southern Food Tamil. இன்னைக்கு நம்ம ரொம்பவே டேஸ்டியான முட்டை இடியாப்பம் கொத்து எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். கடாயில் கால் கப் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தையும் ஒரு பச்சை மிளகாயும் பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு கூடவே வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்துக்கிட்டேன். இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கினதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா வதங்கி வரணும். இப்போ தக்காளி வதங்கினதும் இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம சிம்லேயே வச்சு வதக்கணும். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் நான் ஆறு இடியாப்பத்தை இந்த மாதிரி பிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகணும். இது இந்த இடியாப்பத்தை இந்த மாதிரி குத்தி குத்தி விட்டு கிளறுங்க. அப்போ தான் அது தனித்தனியாக உதிரி உதிரியாக வரும். நம்ம சேமியாலாம் பண்ணும்போது வரும் இல்லையா, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சமாக நடுவில் இடம் எடுத்துட்டு நான் நாலு முட்டை சேர்த்துக்கிறேன். நீங்கள் அஞ்சு முட்டை கூட சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டுங்க, இல்லைனா அடி பிடிச்சிரும். இந்த மிளகாய் தூள், பெப்பர் தூள் எல்லாமே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முட்டை நல்லா ஒன்றோட ஒன்று இந்த இடியாப்பத்தோட நல்லா மிக்ஸ் ஆகணும். நம்ம முட்டை பொடி மசாலா செஞ்சால் எப்படி தனித்தனியாக உதிர்ந்து வருமோ அந்த மாதிரி வர வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் கிண்டுங்க. அப்போ தான் முட்டை இடியாப்ப கொத்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா உதிர்ந்து வந்துருச்சு. இந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம கிண்டிக்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா கிண்டி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை இடியாப்ப கொத்து சுட சுட ரொம்பவே சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் மீதமான இடியாப்பத்தில் கூட செய்யலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.